கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷன் என்ன பார்க்க போறோம்னா, இயேசு கிறிஸ்துவோட சிலுவையும் சிலுவைக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஸோ இந்த டிவோஷன் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த வசனங்கள் வந்து ரொம்ப கடினமாக இருந்தது. இதயத்தில் எடுத்துக்கொள்றதுக்கும் ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக கூட இருந்தது இதை பார்க்கும்போது. அது எதுலேருந்து நம்ம பார்க்க போறோம்னா, மத்தேயு இருபத்தி ஆறுலேருந்து பார்க்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தெட்டாம் வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, அப்பொழுது அவர் என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து அவர் வந்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்றாரு. அதுக்கப்புறமே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, பிதாவே இந்த பாத்திரம் என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிதாவின் இடத்துல அவர் பேசுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து எதற்காக இதெல்லாம் சொல்றாரு? நீங்க லூக்கால இன்னொரு ஒரு பார்வையை வந்து லூக்கா கொடுக்குறாரு. லூக்கா இருபத்தி ரெண்டுல வந்து லூக்கா சொல்றாரு, இயேசு கிறிஸ்து வந்து ரத்தத்தை வந்து வேர்வையாக சிந்தினார் அப்படின்னு. ஸோ இந்த ரத்தத்தை வேர்வையாக சிந்துவதற்கு வந்து ஹெமாட்டோ ஹைட்ரோசிஸ் அப்படிங்கிறது பெயர். இது ஏன் வந்து ஒரு மனுஷனுக்கு ஆகுதுன்னா, அவன் வந்து அதிகமான ஒரு வேதனையிலையும் மன உளைச்சலையும் எக்ஸ்போஸ் பண்ணப்படும் போது, வெளி இது காட்டும் பொழுது அவன் வந்து அந்த மாதிரி வேர்வையா ரத்தத்தை வேர்வையாக விடுறான். ஸோ இயேசு கிறிஸ்து எதை குறித்து இவ்வளோ வேதனையாகவும் மன உளைச்சலாகவும் இருந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது வந்து சிலுவைக்கு தன் தனியாக போகிறது நிமித்தமாகவா, இல்லை இயேசு கிறிஸ்துவுடைய கரங்களில் வந்து ஆணி அடிக்கப்பட போகிறதுனாலயா, இல்லை இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்த போகிறார்களே அதை குறிச்சா, இல்லை இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த நண்பர்களே வந்து காட்டி கொடுக்க போறாங்கங்கிற அந்த மன உளைச்சலா? இந்த மன உளைச்சலெல்லாம் காட்டிலும் அதிகமான மன உளைச்சல் இயேசு கிறிஸ்துவுக்கு என்னவா இருந்ததுன்னா, பிதாவின் இடத்திலிருந்து அந்த முழுமையான ஒரு அந்த ஐக்கியத்திலிருந்து பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை பிரிக்க போகிறார். பிதாவுக்கு இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே போடுவதற்கு ஆஹ் இஷ்டமா இருந்தது அப்படின்னு ஏசாயால வந்து கர்த்தர் சொல்றாரு. இது ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்திற்கும் என்னுடைய பாவத்திற்கும் சிலுவையில நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். ஸோ அது அதை அடிக்க போறதுக்கு முன்னாடி நடந்ததான் இந்த கெத்செமனே தோட்டத்துல வந்து இயேசு கிறிஸ்து இங்க சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, ஆகிலும் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தத்தின் படியே ஆகட் கடவுது அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்திற்குள்ளாக வராரு. அதை நம்ம எபிரேயர்ல ஏன் பார்க்கலாம்னா, நாம் ரட்சிக்கப்பட போகக்கூடிய அந்த சந்தோஷத்தை எதிர்கொண்டு இயேசு கிறிஸ்து சிலுவையை நோக்கி சென்றார் அப்படின்னு. அது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் இல்லை? நம்ம இப்போ குட் ஃப்ரைடேவும் ஈஸ்டரும் நம்ம கொண்டாட போறோம். நீங்க இதை யோசிச்சு பாருங்களேன். இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்திற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். உங்களுக்கும் எனக்குமாக இயேசு கிறிஸ்து பிரிக்கப்பட்டார். நாம் நித்தியத்திற்கும் பிதாவினிடத்திலையும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலையும் ஐக்கியமாக இருப்பதற்காக, பரலோகத்தில் இருப்பதற்காக இயேசு கிறிஸ்து நேரத்திலே பிரித்தெடுக்கப்பட்டார். எவ்வளோ அற்புதமான விஷயம் இல்லை? இதை இதை சிந்திச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாக நேசிக்கிறார். Thank you.